நானும் இப்படிலாம் வரும்னு நினச்சி பார்க்கல.
ம். பொங்கலுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
ம்.
அது வரைக்கும் நான் இங்க தங்கி தான் ஆகணும்.
ம் ம். எங்கே எங்கே போகிறீங்க?
ஆ ஆ, கீழே.
எங்கே? நான் நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஆ.
ம். நீங்கள் இங்கே. அவன் பூவும் டெக்கரேஷனும்.
அவன் இவ்வளோ நாள் என்ன அவன் ஒரு ஜோக்கர் மாதிரி பார்த்துருக்கான்டா. நீ சொல்லு.
ம், அதான் சரி.
ம் மச்சான், தேவையில்லாததெல்லாம் பேசுறதை விட்டுட்டு ரெண்டு ரவுண்டு குடிச்சிட்டு நிம்மதியா இரு.
ம்.
என்ன சரியா?
Good night.
ம்.
மச்சான், அந்த புரோக்கர் குமாரா அங்கே என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த புரோக்கரோட வழக்கமான வாடிக்கையாளர் இல்லடா நம்ம பிஜேஷ். அப்படித்தானடா பிஜேஷ்? ஆ, நீ தானே அவனோட வழக்கமான வாடிக்கையாளர்.
இவனுங்க இன்னும் தூங்கவே இல்லையா?
என்னடா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். ஏய், உன்னை தான்டா கேட்குறான்.
பாட்டு வச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நைட்டு குஷியில் எதுவும் பேச மாட்டேங்கிறான் போல இருக்கு.
என்னடா பேசுற? கால் பண்றான்.
ஏய் வாங்கடா போகலாம், அப்புறம் நம்மளை ஏதாவது திட்டுவான்டா அவன்.
ம்.
ஆ, திட்டுவான் அவன்.